வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த மாதிரி சைட்லிங்க, வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான வீடு காட்ட போகிறேங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காளிவேலம்பட்டி பிரிவுங்க. அந்த மெயின் ரோடு காளிவேலம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனால் இந்த வீடு அருணோதயா சினிமாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறுங்க. இந்த காலோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. பெரிய கால் உங்களுக்கு. இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க உங்களுக்கு. சூப்பராக பண்ணிக்கிறாங்க. பூராமே கிரைனைட் ஆகட்டுங்க உங்களுக்கு, டைல்ஸ் ஆகட்டும் எல்லாமே பக்காவாக தெளிவாக பண்ணிக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. பெரிய ஹால் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்க பெட்ரூம். இது ஜாயிண்ட் பாத்ரூமோடு பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாமே தெளிவாக பண்ணி வச்சுருக்காங்க. வேலை முடிஞ்சு ஃபினிஷிங்காக நிற்கிங்க. நீங்கள் நாளைக்கே குடி வரலாம் அந்த மாதிரி எல்லா ஃபினிஷிங் எல்லா வேலையும் முடிஞ்சு நிற்கிதுங்க. அருமையான வீடுங்க உங்களுக்கு. ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க உங்களுக்கு. இந்த காலோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. சாமி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் இருக்குங்க. சாமிக்கு தனியாக பூஜை ரூம் இருக்குது உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜாயின் பாத்ரூமோட இருக்குது உங்களுக்கு. எட்டுக்கு பத்துங்க உங்களுக்கு. இதோட அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செங்கல் பில்டிங்க, பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடுங்க உங்களுக்கு. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருன்னு பார்த்தீங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரலாம்னு சொல்லிக்கிறாருங்க. வீடு அழகான வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தருங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது அடி ஓட்டிக்கிறாங்க. தண்ணி நல்லா குடிக்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறுங்க. அழகாக கார் நிப்பாட்டி டூ வீலர் எல்லாமே நிப்பாட்டிக்கலாம். அவுட்டர் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. ரெண்டரை சென்ட் இடங்க. இங்கே சென்ட் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அழகான வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இந்த மொத்த பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா
ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
நியாயமான விலை சொல்கிறாருங்க. கண்டிப்பாக ஒர்த்தான வீடு தான். பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங் உங்களுக்கு. சுற்றி வர வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. செம்மண் பூமிங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நன்றிங்க.